அருளாலே அவன் தாழ் வணங்கணும், அவனுடைய அனுகிரகம் இருக்கணும். அவனை கையெடுத்து வணங்குறதுக்கு கூட, அவனை தரிசனம் பண்றதுக்கு கூட, அவனை பத்தி.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இடிந்து விழும் நிலைமையில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் மிக பழமையான சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகிய கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே செய்யறதுனாலதான் என்னவோ இங்குள்ள ஈஸ்வரர் செய்தருளீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துல கப்பூர் என்ற ஒரு அழகிய கிராமத்துல தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு போறதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. பலகையான கல்லில் செய்யப்பட்ட விநாயகர் சிற்பம் இருக்கு. கருவறைக்கு முன்பு இரு புறங்களிலும் பல்லவர் கால விஷ்ணு சிற்பம் உள்ளது. நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற பொக்கிஷம் இங்க ரொம்பவே சிதலமாகி கேட்பாரின்றி இருக்கு. இதுதான் கோவிலின் கருவறை. நம்ம கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் உங்க உள்ள மூலவரை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலின் அடித்தளம் கருங்கற்களால கட்டப்பட்டிருக்கு. மேல் பகுதி எல்லாமே செங்கற்களால கட்டியிருக்காங்க. கோவில் முழுவதும் செங்கற்களும் சுண்ணாம்பும் வைத்து அழகா கட்டியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த கோவில் ரொம்பவே சிதிலமாகி கேட்பாரின்றி இருக்கு. சோழர் காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் இந்த கோவில் பல்லவர்கள் காலத்திலும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருந்திருக்கு. இந்த கோவில்ல மொத்தம் ரெண்டு நந்தி தேவர் இருப்பாங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது சாளரத்திற்கு முன்பு உள்ள நந்தி தேவர். முன்னாடி நம்ம பார்த்தது கருவறைக்கு முன்பு உள்ள நந்தி தேவர். இந்த சாளரத்தின் மூலமா பார்த்தோம்னா மூலவரை நம்ம தரிசனம் பண்ண முடியும். சரி வாங்க, இப்ப நம்ம நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு இங்குள்ள சாளரத்தின் மூலமாக மூலவரை தரிசனம் பண்ணலாம். பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றும் செய்தருள் ஈஸ்வரர் மேற்கு முகமாக லிங்க வடிவில் இங்கு காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
பார்வதி தேவி நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகர், முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர், துர்கையும் இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். கோவில் சிறிய அளவுல இருந்தாலும் இங்குள்ள ஈஸ்வரருடைய அருளும் கோவிலின் சிறப்பும் பெருமையும் ரொம்பவே அதிகமானது. இந்த கோவில்ல மிக பழமை வாய்ந்த சோழர் காலத்து கல்வெட்டு ஒன்றும் இருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊரின் பெயர் கப்பூர் என்றும் இங்குள்ள மூலவர் செய்தருள நாயனார் மற்றும் செய்தருள் ஈஸ்வரர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை நிர்வாகம் செய்த பிராணியன் என்பவர் சந்தி விளக்கு எரிப்பதற்கு மூன்று பசுக்களை தானமாக கொடுத்ததையும் இங்குள்ள கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. கோஷ்டத்தில் இருக்க வேண்டிய சிற்பம் விழுந்துருச்சா என்னன்னு தெரியல, கீழே வச்சிருக்காங்க பாருங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் அரிதான சிற்பங்களில் ஒன்றான லகுலீஸ்வரர் சிற்பங்க. இந்த சிற்பத்தை அதிகமா எந்த கோவிலுமே பார்க்க முடியாது, இந்த கோவில்ல இருக்கு. கோவில் ரொம்பவே சிதலமாகி இருக்கிறதுனால இங்க பக்தர்களின் வருகை ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. இப்படி ஒரு கோவில் இந்த ஊர்ல இருக்கு அப்படின்றதே ஒரு சில பேருக்கு தெரியாமலேயே இருக்கு. இந்த கோவில்ல ஒரு கால பூஜைகள் மட்டுமே நடைபெறுது. கோவில் எந்நேரமும் பூட்டி தான் வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கோவில் இருக்குமா இடிஞ்சு விழுந்துருமான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோவில் இருக்குன்றதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.